முதுகு கூன் விழுதல். நம் யோக முறையில், எளிய யோக முறையில் முதுகு தண்டை நேர் செய்யும் பயிற்சியை பார்ப்போம். முதலில் சப்பனங்கால் போட்டு உட்கார்ந்து கொள்ள வேண்டும். முதுகு, கழுத்து, தலை மூன்றும் நேராக இருக்கும்படி உட்கார்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இரண்டு கைகளையும் வானத்தை பார்த்த மாதிரி பிடித்து நேராக வைத்துக் கொண்டு, நான்கு விரல்களையும் நேராக வைத்துக் கொண்டு, காலின் முட்டியின் மேல் மணிக்கட்டு தொடுமாறு இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். நான்கு விரல்களையும் இரு கைகளிலும் ஒன்றாக இப்படி நன்றாக சுருட்டி இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த கையானது எல் வடிவில் இருக்க வேண்டும். அதே மாதிரி காலுக்கும் கைக்கும் இடைவெளி இருக்க வேண்டும். மீண்டும் செய்கிறேன். இரு கைகளையும் முட்டியின் மேல் வைத்துக்கொண்டு சீராக சுருட்டி சுருட்டி இவ்வாறு நேராக வைக்க வேண்டும். இப்பொழுது இரு கைகளிலும் கட்டை விரலானது நேராக இருக்கும்படி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு மூன்றும் நேராக இருக்கும்படி உட்கார்ந்து கொண்டு சுவாசத்தை இயல்பாக நாம சுவாசத்தை இழுக்கவும் கூடாது, விடவும் கூடாது. சுவாசம் இயல்பாக எவ்வாறு நடைபெறுகிறதோ அந்த சுவாசத்தை கவனிக்க வேண்டும். இப்பயிற்சியின் போது கண்களை மூடிக்கொண்டும் செய்யலாம், கண்களை திறந்து கொண்டும் செய்யலாம். இப்பயிற்சியை குறைந்தது பத்து நிமிடம் முதல் இருபது நிமிடங்கள் வரை செய்யும் பொழுது நமது முதுகு தண்டானது நேராகி முதுகு கூன் விழுவது முற்றிலுமாக தவிர்க்கப்படும். இப்பயிற்சியினை பள்ளி குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் புத்தக சுமை தாங்காமல் சிலருக்கு முதுகு தண்டானது வளைந்திருக்கும். இப்பயிற்சியை நம் வீட்டிலே தொடர்ந்து செய்யும் பொழுது அவர்கள் முதுகு தண்டானது நேராகி, ஒரு முறை முதுகு தண்டானது நேராகிவிட்டால் மீண்டும் கூன் என்பது உங்கள் வாழ்க்கையில் முற்றிலுமாக வராது. நன்றி, வணக்கம்.